புறக்கோட்டையிலேருந்து கண்வலைக்கு அண்ணா வந்து சிங்களம் தான் இருந்தாலும்
வெடிச்சிரும் போலவா. இந்த ஸ்லைட் தான் வந்து ஆடினது. இருந்தாலும்
யாழ்ப்பாணத்திலேருந்து கொழும்புக்கு வந்து இப்போ அங்கோடையிலேருந்து அவிசாவளை ரோட் கண்வலையில் இருக்கிற லெஷர் வேர்ல்டுக்கு நாங்கள் போக போகிறோம். அங்கே வந்து இன்றைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் உண்டு, ஃபன் பண்ணுறோம். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரையும் அங்கே வந்து போகலாம். அதனால் நான் இப்போ போகிறேன். அங்கே வந்து என்ன வேணும்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோயி. இந்த வீடியோவுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. இந்த இடம் வந்து அங்கோடு என்று தான் சொல்லிடணும். லெஷர் வேர்ல்டு மேப் போட்டு பார்த்தது ஒரு 20 கிலோமீட்டர் தான், பக்கத்தில் தான். ஆட்டோவில் பிக்மியில் எல்லாம் போகலாம். பிக்மியில் வந்து விலை கூடன்றதால பஸ்ஸில் போகிறோம். நாங்கள் வந்து பட்ஜெட் ட்ராவலர். சரியாக ஒரு 10:30க்கு இங்கேருந்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்ன பம்பலண்டா அங்கே வந்து நீங்கள் வேலைக்கே போயிடுங்கோ. இந்த இடத்துக்கு நீங்கள் முதல் போயிருப்பீங்களா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு போய் பார்ப்போம். ஓப்பனிங் டைம் வந்து 9 மணிக்கு ஓப்பன் பண்ணிடணும். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணுற டைம் என்னென்ன நாளுக்கு வந்து ஓப்பன் பண்ணிடணும்னு சொல்லி அதை நான் பக்கத்தில் ஆட் பண்ணி விட்றேன், மறக்காமல் பாருங்க. இந்த கரையால் போனாலே வாகனம் எங்களுக்கு பக்கத்தால் போகும். சரியாக அங்காளி பக்கம் நாங்கள் வளமையாக சாப்பிட்ற ஒரு கடை ஒன்று இருந்தேன். அந்த கடையில் ஒரு அர்ராதல் பானம், மீன் குழம்பும் பருப்பு கறியும் 200 ரூபா. அதே மாதிரி ஒரு பால் பேக்கெட் பண்ணது 80 ரூபா. 280 ரூபா முடிஞ்சிருக்கு. அப்படியே பெட்டா போகிற ரோடு தான் இந்த பக்கம் நேராக போனால். இதிலேருந்து இந்த பக்கம் போனால் தான் அப்படியே அவிசாவளைக்கு நாங்கள் போய் கொள்ளலாம். புறக்கோட்டையிலேருந்து கண்வேலை போகிற பஸ்ஸில் நாங்கள் ஏறினாங்க. பஸ்ஸுக்கு வந்து 100 ரூபா டிக்கெட் பண்ணவேல். பஸ்ஸின் நம்பர் வந்து 143, இந்த ரூட் நம்பர். கடுவலை பேருந்து தரிப்பிடம். பெரிய வாகனத்தில் வந்தாலும் இந்த இடத்தால போகிறது கஷ்டம்.
වීම සම්බන්ධ සාකච්ඡාවක් හෙට විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහතා සමග පැවැත්වීම එකඟතාව පළ කර ඇති බව වාර්තා වනවා.
வேற வழியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கண்வலை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். திரும்ப ஒரு பஸ்ஸில் ஏறி நிற்கிறேன். அவிசாவில் பஸ்ஸில் ரோட் நம்பர் வந்து 472 இருக்குது.
කොළඹ පිහිටි පෞද්ගලික හෝටලයකදී ඊයේ විපක්ෂයේ දේශපාලන පක්ෂ නියෝජිත සාකච්ඡාවක් පැවැත්වුණා.
இப்போ என்ன பிரச்சனைண்டா, புறக்கோட்டையிலேருந்து கண்வலைக்கு பஸ் ஒன்று வந்தது.
එහිදී මෙම සාකච්ඡාව පිළිබඳ එකඟතාවයකට පැමිණ ඇති බවටයි වාර්තා වන්නේ.
அந்த பஸ்ஸில் ஏறினான். எனக்கும் வந்து சரியாக பஸ் தெரியாது. அப்போ அதுக்கு முன்னுக்கு ஒரு பஸ் ஒன்று போனது எங்கேன்னு தெரியல.
ඊයේ පැවති සාකච්ඡාවට සමගි ජන බලවේගය සහ ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණේ නියෝජිතයින් එක්ව නොසිටි බවයි වාර්තා වන්නේ.
கடுவலைக்கு போன பஸ். அப்போ அந்த அண்ணா கேட்டான் தமிழ் தான். அப்போ அந்த அண்ணா கேட்டான் லெசர் வேர்ல்டுக்கு வந்து எப்படி போகிறது அண்ணான்னு கேட்டான்.
කෙසේ වෙතත් විපක්ෂ විපක්ෂ මූලස්ථානයන්හිදී සාකච්ඡා පවත්වා ඇති බව වාර්තා වනවා.
அண்ணா சொன்னவர், இந்த 143 பஸ்ஸில் கண்வலை போகிற பஸ்ஸில் நீங்கள் ஏறினா சரியான்னு சொன்னவர்.
මේ අතර නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන රැසක බලය පිහිටුවීම සම්බන්ධයෙන් ලංකා කම්පල් කොංග්‍රසය සහ සමගි ජන බලවේගය අතර පැවති සාකච්ඡා බිඳ වැටී ඇති බව වාර්තා වනවා.
இங்கே வந்து மெப் அடித்து பார்த்தா ஒரு 4.7 கிலோமீட்டர் என்னவோ காட்டினது. அவ்வளோ தூரத்துக்கு நடக்க இயலாது. அதனால் திரும்ப இப்போ அவிசாவில் போகிற பஸ்ஸில் ஏறி நிற்கிறேன். இப்போ சரியாக எடுப்பினம் ஒரு 12:30க்கு.
නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන රැසක
Leisure world theme park உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பஸ் மாதிரி ஒரு மாதிரி வந்துட்டோம். அதில் பஸ் டிரைவர் அண்ணா வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியாக காய்ச்சவர். அண்ணா வந்து சிங்களம் தான் இருந்தாலும் நல்ல மாதிரி காய்ச்சவர். நீங்கள் கொழும்புக்கு யாராச்சும் வந்தால் கட்டாயம் சிங்களம் கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும், இல்லாட்டி கஷ்டம். இல்லாட்டிக்கு சிங்களம் தெரிஞ்ச ஆக்களை கூட்டின்னு போகணும். அதுவும் இல்லாட்டிக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஆப் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம், தேவைப்படும். எங்களுக்கு சிங்களம் வந்து பாதி தெரியுமென்றதால நாங்கள் தப்பிச்சிட்டோம். என்ட்ரன்ஸை பாருங்க, ஒரு வித்தியாசமான கட்டிட அமைப்பாக இருக்குது. உள்ளுக்கு வந்து பேக்கேஜின் டீட்டெயிலெலாம் அதில் இருக்குது, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல பேக்கேஜ் வந்து 950லேருந்து 3750 வரையும் இருக்குது. மக்களே, டிக்கெட் வந்து வேண்டியாச்சு 1900. எங்களுக்கு தான் சம்பவம், எங்கே போனாலும் மழை. இங்கே வந்து மழை வந்ததால் அந்த மிஷினை வச்சு ஆப்ரேட் பண்ணுற கேம்ஸ் எல்லாம் வந்து நிப்பாட்டிடணுமா, மழை வந்து நின்று நின்று பெய்கிறதால. அந்த இடத்துல பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று இருந்தது. அங்கே போய் ஒரு ஷோர்ட்ஸ் ஒன்று நாங்கள் டெனிம் ஷோர்ட்ஸ் எல்லாம் போடல, அது அந்த ஸ்போர்ட்ஸுக்கு நாங்கள் போடுவோம் தானே, அந்த ரெட் சூட், அதுதான் வேண்டது. கொண்டு வந்து 550 ரூபா. என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்னு வந்து சொல்லி அதில் வந்து 250 ரூபா போட்டிருந்தா நான் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து வேண்டியில்லை, அந்த பேக்கேஜுக்குரிய காசு மட்டும் தான் வேண்டின வயல். ஒரு 1900 பேக்கேஜ் பி தான் நாங்கள் சாய்ஸ் பண்ணாங்க. ஏனென்றால் அங்கால வந்து மிஷின் ஆப்ரேட் பண்ணுற இது வந்து மழையை காரணமாக நிப்பாட்டணுமா, 2500 ரூபா கொடுத்து நீங்கள் அது வேண்டினா உங்களுக்கு வந்து காசு வந்து வேஸ்ட்டாக இருமான்னு தானே சொன்னவர். அங்காலே ஒரு ஃபோட்டோ ஷாப் இருக்குது. லெசர் வேர்டில் வந்து நீங்கள் ஆக்டிவிட்டி செய்கிறீங்கன்னா அதை வந்து ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ கழுவி தெரியணும். அது ஒரு குறிப்பிட்ட தொகை தான். அதுக்கெல்லாம் போயிடாதீங்கோ, கொஞ்சம் கூட காசு முடியும். இதுவும் பிரச்சனை இல்லை. சரியா 4 மணி க்ளோஸ் ஆகிடுமா. இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்கண்டு. இங்கே எல்லாம் வந்து ஃபேமிலியாக வந்தால் தான் நல்லா இருக்கும், இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸாக வரணும். தனியாக வந்தால் இப்படி கேமராவை பார்த்து இப்படி மக்களோட மக்களாக சொன்ன அப்படியே போக தான் இருக்குது சந்தோஷமாக. அடுத்தது இதான் டிக்கெட்டு.
இந்த இடத்துலயே நிறைய லொக்கர் இருக்குது. நீங்கள் வந்து பேக் ஏதாவது கொண்டு வந்தால் இந்த இடத்துல வச்சுட்டு போகலாம். இதில் ஒரு மணிக்கூடு மாதிரி பார் வந்துருக்காங்க. இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இது வந்து முக்கியமான பொருள் ஏதாவது வச்சு கொண்டு வைக்கலாம். இதுக்கு திரும்ப வந்து அதில் ஸ்கேன் பண்ணினா வரும். இதில் வந்து இந்த இடத்துக்கு வந்து முக்கியமான பொருளை வைங்கோ. அங்கால வந்து பேக் இருக்குது. அதே மாதிரி இந்த கீ இருக்குது தானே, இந்த கீயை வந்து நாங்களே கொண்டு வர மாதிரி தான் இருக்கும்.
இந்த இடத்துல குளிச்சுட்டு நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். மழை பெய்யுது, ஆனால் அப்படி இந்த மழைக்கையும் நாங்கள் போட்ட ஆக்டிவிட்டி செய்ய வந்திருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவு இல்லை. அதில் வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான், 1-2 பேர் தான் வந்து அந்த ஆக்டிவிட்டி செய்யணும்.
இந்த உள்ளுக்கு வந்து வர்றது பாதை தெரியாமலே கொஞ்சம் நேரம் தள்ளாடி கொண்டு நின்று நான் ஒரு மாதிரி அதுக்கு பாதையை கேட்டு நான் அப்படியே வந்துட்டேன்.
இது ஃபுல்லாக ஒரு சின்ன பிள்ளைகளுக்குரிய இடம் தான். நாங்கள் வேணுமெண்டா அந்த படிக்கட்டு வரையும் போயிட்டு சும்மா பார்த்துட்டு வரலாம். மேலே இந்த இடத்துல வரணும் இந்த கேமை. இது வந்து அப்படியே அந்த தொங்கல்ல இருந்து அப்படியே சுற்றி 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 அப்படி அந்த போட்டு போல கொண்டே விழுத்திடணும். இதில் வந்து காலையெல்லாம் கழுவி போட்டு தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்குது.
டிஷர்ட் வந்து போட இல்லாது, ஷர்ட்டும் போட இல்லாது. வாவ் மக்களே,
பயங்கரமா இருக்கு. என்ன தனியாக வந்ததுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. இந்த இதுக்கு வந்து திரும்ப ரெண்டாவது தடவை டேய் அப்பா, எதிர்பார்த்த அளவு பயம் வந்து தெரியல. வேலையை போ. மேல ரெண்டு அக்கா வந்து இடிச்சு போடணும். இது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அடுத்தது ரெண்டாவதுக்கு போவோம். ரெண்டாவது வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கு. அங்கேருந்து இந்த ப்ளூ கலர் சீட் எடுத்து வந்து இப்போ வந்துட்டோம். அடுத்த ஆக்டிவிட்டி செய்ய இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். இது கையை விட்டால் கொஞ்சம் டேஞ்சர் தான். இது ரெண்டு கையும் பிடிச்சோன்னு தான் நிற்கணும். ஐயோ கடவுளே, இந்த இடத்துக்கு திரும்ப வரவே கூடாது. உண்மையை சொல்ல போனால் இந்த இடத்துக்கு பயமாக தான் இருக்குது. இந்த இது வந்து பயமாக தான் இருக்குது. ஏன்னாடா கொஞ்சம் கீழே போய் மேலே வர மாதிரி இருக்குது. அக்கால என்ன ஒன்று இருக்குது, அடுத்ததாக ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படி இந்த விளையாடுற இடத்துல வந்து போனான் ரெண்டாம் நேரம் வந்து போனது. ரெண்டாம் நேரம் போய் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணல, காலில் வந்து அடிச்சிருவாங்க இல்லையா. அதில் வந்த வேகத்துக்கு வந்து காலில் அடிச்சிட்டு. ஆனால் இந்த இதில் நான் போனது வந்து கண்ணை முடிக்கணும் தான் போனான். ஏனண்டா பயமாக இருந்தது, அப்படி பயமாக இருந்தது. இதெல்லாம் இது அவ்வளோ வந்து பயம் இல்லை. ஆனால் போகிற வேகத்துக்கு ஐயோ தீ வெடிச்சிரும் போல வார வேகத்துக்கு. நல்லா தான் இருக்குது. விடியப்புறம் மேலைக்கு வந்துருக்கணும் இந்த இடத்துக்கெல்லாம். அப்போதான் கொஞ்சம் நல்ல ஆக்டிவிட்டி நிறைய செய்யலாம். பூமராங் ஸ்லைட் வந்து செய்ய வந்தாங்க. இது வந்து நல்லா இருக்குது. ஆனால் தனியாக வந்தால் நீங்கள் இந்த ஆக்டிவிட்டி வந்து செய்யலாது, ரெண்டு பேர் வேணுமா. தனியாக வந்தால் அந்த இடத்துல வந்து பிரட்டி போடுமா அப்படி சொல்கிறார் அந்த அண்ணா. அதனால் இந்த ஆக்டிவிட்டி வந்து கேன்சல் ஆகிட்டு. அதே காணல கை சரி, அந்த அக்கா அப்போ சொன்னா எப்படி கையை வச்சிருக்கோண்டு. நான் வந்து கையை எடுத்துட்டேன். கைக்கு வந்து அடிச்சிட்டு ஒரு அடி உண்டு. இந்த இடத்துல அந்த அண்ணையாக்கள் வந்து நம்ம இருக்கும். இதுதான் நெருப்பு தானே இருக்கும். அப்படியே சுற்றி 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 கடைசியாக அந்த அதில் வந்து ஏற்று பாருங்க. அப்போ ஒரு த்ரில்லிங் இருக்குது. முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது அதில் வந்து ஒன்று செய்யலை. இந்த இஞ்சால இருக்க செய்யலை. இஞ்சாலி பக்கம் தொங்கல்ல இருக்குது தானே.
அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. என்னடா அது இப்படி போய் திரும்ப இப்படி மேலே வந்ததால் கண்ணை மூடிட்டேன் முதல் தரம். அங்காலையெல்லாம் நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. அதெல்லாம் அந்த மழையால் வந்து கேன்சல் பண்ணிட்டுமா. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு 1900க்கு ஒரு குறைஞ்ச ஒரு ஆக்டிவிட்டி தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அங்கால வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம். அங்கால வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது வந்து வே பூல் செயற்கையாக அலையை வந்து உருவாக்கிக்கணும். இங்கே வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து அதை வந்து நிப்பாட்டி இருக்கணும், மழையால் நிப்பாட்டி இருக்கணுமா. கையை எப்படியே வச்சிருப்போம் டேஞ்சர். கண்ணை மூடுவோம். நீ இதுக்கு வரவே மாட்டேன்னு சத்தியமாக கண்ணை மூடிடுவேனே இல்லாது. உங்களுக்கு முன்பக்கம் வியூ காட்டுற மாதிரி இருக்கும். அவன் செத்தான். முன்னப்பக்கம் எப்படி இருந்தேன்னு பார்த்து கோமணுங்க. இதில் வந்து நடக்கும்போது வழுக்குது, கவனம். செய்ய வந்துடுவோம் இந்த ஸ்லைட். இப்போ தான் வந்து அந்த அண்ணா வந்து தண்ணி ஒன் பண்ணவர். தண்ணி அங்கே கீழே போகும் பாருங்க. அப்படி நாங்கள் இதில் வெயிட் பண்ணணும். இந்த ஸ்லைடில் வந்து நான் நோட் பண்ணது இப்போ என்னென்னா, ரெண்டு பேர் அந்த ஸ்லைடில் வந்து போய் ஆடுது. நான் தனியாக போய் என்ன மாதிரி இருந்தேன்னு தெரியாது. நான் இதுலேருந்து இப்போ அங்கே அந்த இவெண்ட் செய்கிறாக்களை பார்க்கவே தெரியுது. அப்படியே அந்த சுற்றி போய்க்க அந்த இடம் வந்து ஆடுது. Best best. ஐயோ தண்ணி நிறம் எங்களை வேற வச்சு அந்த அண்ணா. அடுத்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்காங்க. வந்த வேகத்துக்கு வந்து அப்படியே பேஞ்சிட்டு முதுகு வேறு லைட் அணுகுது. ரெண்டாம் நேரம் கை எப்படி எப்படியா சரி ரெண்டு பேரும் வந்தது, ரெண்டு பேரும் அடி வேண்டியாச்சு. எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு தரம் செஞ்சு வாதுறோம். திரும்ப இந்த இடத்துக்கு மட்டும் போக மாட்டேன், இந்த ஸ்லைட்டுக்கு மட்டும் போக மாட்டேன். ஏன்னா அதில் வந்து கையிலையும் அடிச்சுட்டு கால்லையும் அடிச்சுட்டு, ஆனால் நல்லா இருந்தது. ரெண்டாம் தரம் வந்தாலும் மூன்றாம் தரம் வந்தாலும் நல்லா தான் இருக்குது. அதனால திரும்ப திரும்ப இங்கே வரலாம். என்ன இந்த ஸ்லைட் தான் வந்து ஆடினது, இருந்தாலும் மனசை திடப்படுத்தி கொண்டு இந்த இதுக்கு வந்துட்டேன். அப்படியே நீங்க போங்க. போயிடுறா போயிடுறா. கிட்ஸ் ஆக்டிவிட்டி பூல் தான் இருந்தாலும் நாங்களும் சின்ன பிள்ளை தானே, அதனால இந்த ஆக்டிவிட்டிக்கு வந்திருக்கோம்.
D70 success.
Please deposit your packet and close the door.
நாங்கள் வச்ச ஃபோனை வந்து திரும்ப எடுத்துட்டோம்.
Thank you. Deposit your packet. Door.
ஈஸியாக இருக்குது. இப்படி ஒரு Method வச்சது நல்லா தான்.
Thank you.
கேண்டீனில் வந்து என்ன இருக்குன்னு பாப்போமே. சோடா இருக்குது, ஜூஸ் இருக்குது, நெஸ்கோபி தானே? ஆ காக்கு ஓ சூடாக ஒரு நெஸ்கோபி ஒன்று குடிப்போம். போட் ரைடு எல்லாம் இருக்குது அந்த பக்கம், சும்மா பார்த்து கொண்டாவது வருவோமோ செய்யலை. இப்போ நாங்கள் மொத்தத்தில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு எல்லாம் ஒன்று சொல்லி இல்லாத ஒரு 4-5 ஆக்டிவிட்டி தான். ஒரு நெஸ்கோபி உண்டு, நெஸ்கோபி உண்டு 100 ரூபா. இங்கே வந்து எல்லாத்துக்கும் பில் தெரியணும். இந்த லொக்கர் வந்து உங்களுக்கு சொல்லி ஆகணும். லொக்கர் வந்து என்ன மாதிரி என்றால் அவர் உங்களோட ஐசியை வந்து வேண்டிட்டு அதில் சைன் வச்சுட்டு உள்ளுக்கு வந்து லொக்கர் தெரியணும். அந்த லொக்கருக்குள்ளே உங்களோட பேக்கெல்லாம் வச்சுட்டு அடுத்து வந்து இப்போ அதே விட பாதுகாப்பான பொருள் ஏதாவது வைக்கணுமெண்டா அதுக்கு இன்னும் ஒரு லொக்கர். அது வந்து மணிக்கூடு மாதிரி ஒரு கையில் ஒரு கீ, அது வந்து ஸ்கேன் பண்ணி நான் வந்து அதை அப்படியே உள்ளுக்கு வந்து அந்த லொக்கர் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறவிடும். அதுக்கு வந்து தான் நான் ஃபோன் வச்சு நான் நல்ல சேஃப்டி வந்து இங்கே பயங்கரமாக இருக்குது. மழை காரணத்தால் இந்த மிஷினை வந்து இப்போ ஆப்ரேட் பண்ண நிப்பாட்டி வச்சிருக்கீங்கம்மா. வித்தியாசமான ஒரு ஆக்டிவிட்டி தான், ஆனால் பராமரிக்கலை. மேலே நிறைய இடம் இருக்குது, அதுக்கு மேலே இன்னும் நிறைய இடம் இருக்குது. இது இந்த கார்னிவல் எல்லாம் நடக்க இந்த இவெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஒன் கோல் வேஸ் யாழ்ப்பாணத்தில் கூட எப்படி இருக்குது. அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் இருக்குது, லெசர் வேர்ல்டு ரெஸ்டாரண்ட். யாராச்சும் வந்தால் இங்கே ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் இருக்கிற ஆக்டிவிட்டியும் இப்படி தான். அதில் வந்து ஒரு இதில் வந்து 2 பேர் இருக்கலாம். இந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வரையும் போய் வரும். வெளிநாட்டிலேருந்து இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்கிற மக்களே மறக்காமல் இந்த லெசர் வேர்ல்டுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு போங்க. தேராண்ட வடிவில் வந்து அதில் போட்டிங் வச்சிருக்கிறேன். அது வந்து ஒரு 2 பேர் இருந்தால் வடிவு அதை மிதிச்சு கொண்டு அப்படி இந்த ஒரு குளத்தை நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலாம். நல்லா இருக்குது. ஜாக்கெட் எல்லாம் அதில் இருக்குது, சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் இருக்குது. நீங்கள் போட்டு கொண்டு அப்படியே அதில் இந்த குளத்தை நீங்கள் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். போட்டில் மழை வர வந்துட்டு நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு போகிறோம். மீண்டும் வருவோம் நண்பர்களுடன். லெசர் வேர்ல்டை விட்டு நாங்கள் விடைபெற தரணும். ஃபேமிலியாக வர்றதுக்கு ஒரு பயங்கரமான இடம் தான் இந்த இடம். ஒரு அட்வென்ச்சராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நெகட்டிவ் பாயிண்டும் இருக்குது, நிறைய ரெண்டு மூணு இருக்குது. முதலாவது அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிறது இல்லை நான் போனதானே, அதில் வந்து 2 பேர் போனால் அந்த இடம் வந்து ஆடுது. அதே மாதிரி இன்னும் ஒரு இடம், இந்த ப்ளூ கலர் ஒரு சின்ன ஒரு சீட் ஒன்று அதை பிடிச்ச ஒன்று நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது அந்த இடத்துலையும் வந்து பின்னுக்கு வந்து அந்த கால் வந்து லைட் எனக்கு அடிச்சது கீழே. அது வந்து அந்த சீட்டுக்கு வெளியால் கொஞ்சம் கால் வந்து நின்றதால அந்த அதில் வந்து அடித்தது. அதே மாதிரி இப்படி இந்த கையை நாங்கள் இப்படி பிடிச்சோண்டு போகிறது இருக்குது, அப்படி சுற்றி சுற்றி ரவுண்டாக வரும் அந்த ஸ்லைடு. அது வந்து எப்படி இருந்தேன்டா,
கையை நீங்கள் இப்படி எடுத்தீங்கண்டா அதுவும் ஒரு அடி ரெண்டு அடிக்கும். அப்படியே ஒருக்கா முதுகுல ஒருக்கா அடிச்சிச்சு, பின்னுக்கு முதுகும் லைட்டாக தேஞ்சிச்சு. கொஞ்சம் ஒருக்கா சின்ன ஒரு வலி ஒன்று ஏற்படும். அப்படி எனக்கு ஏற்பட்டது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரின்ட்டு. ஒரு 10 மணி அப்படி வந்தால் ஒரு பின்னேரம் ஒரு 3 மணி வரையும் படிவா இந்த அட்வென்ச்சர் இந்த விளையாட்டெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்திலேருந்து நான் கொழும்புக்கு வந்து ஒரு நாள் ட்ரிப் பிளான் பண்ணி இங்கே இந்த லெஷர் வேர்ல்டுக்கு வந்து நான் இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து இங்கே வந்து திருப்ப வீட்டை போகிறதுக்குரிய மொத்த பட்ஜெட் வந்து என்ன மாதிரின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 5000 பட்ஜெட்டுன்னு தான் நான் சொன்னான். ஆனால் சிலது 5000த்துக்கு குறையவும் பெறும், சிலது கூடவும் பெறும். என்ன மாதிரின்னு சொல்லி நான் வீட்டை போயிட்டு எவ்வளோ வந்தேன்னு சொல்லி நான் அது ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன். ஏனெண்டா இந்த வீடியோவிலே ஆட் பண்ணிடலாம். அது என்ன பிரச்சனைண்டா இந்த வீடியோ நான் முன்கூட்டியே நான் போட்டுருவேன். இந்த வீடியோ போட்ட பிறகு இப்போ எவ்வளோ பட்ஜெட் நான் இங்கே வந்ததுக்குன்னு சொல்லி அது ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் தனியாக யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதையும் செக் பண்ணி பாருங்க, நான் எவ்வளோ பட்ஜெட்டில் வந்தேன்ட்டு உங்களுக்கு அந்த வீடியோவை பார்க்கும்போது தெரியும். மீண்டும் ஒரு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.